Hi guys, welcome to M D Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? பட்டண பகோடா இல்லைன்னா medhu pakoda அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் இப்போ கேள்விப்படலாம். எப்படி இந்த டிஷ் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன், அரை கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன், அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான், அதை கட் பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டுத்தையும் கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி துண்டு கொஞ்சோண்டு, சோம்பு கொஞ்சோண்டு. இதுக்கு சோம்பு தூள், மிளகாய் தூள், உப்பு கொஞ்சோண்டு, சோடா உப்பு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு, இது நான் எடுத்திருக்கேங்க. இப்போ என்ன பண்ண போறேன்னா, இப்போ கடலை மாவு, அரிசி மாவு, அப்புறம் வந்து பொட்டுக்கடலை மாவு மூணுத்தையுமே அரை கப் அப்படிங்கிற ரேஷியோவில் நான் எடுத்திருக்கேன். மூணுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்திருக்கிற மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, அப்புறம் சோடா உப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக கலக்கிக்கோங்க. ரெண்டாவது நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அப்புறம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஒரு நாலு பொருளை மட்டும் மிக்சியில் அடித்து இதோட சேர்க்கணுங்க. அது என்னென்னா, ரெண்டு பல்லு பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா அது, அப்புறம் வந்து ரெண்டு மிளகா, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி துண்டு, அப்புறம் சோம்பு தூள், சோம்பு சோம்பு முழு சோம்பா சேர்த்து மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க. சின்ன கொஞ்சமாக பேஸ்ட்டாக மாறிடும். அதை எடுத்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ஆயில் இருந்தால் நீங்கள் ஆயிலும் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட pattanam pakoda செய்யறதுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, வானல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது நல்லா சூடாகணும்னு கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக அதில் போட்டு போட்டு எடுங்க. அப்படியே சூப்பராக அப்படியே பொரிஞ்சு வருங்க. சாப்பிடவே நல்லா இருக்கும். ரெண்டாவது நீங்கள் அது பொரியிறப்பே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல் வரும். வீட்டில் இருக்கிற பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் ரெண்டாவது கெஸ்ட்டு வந்தீங்கன்னா அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுட சுட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் அந்த டைமில் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு டீயோட இதை எடுத்து பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க pattanam pakoda. இன்னொரு டிஷ்ஷோட இன்னொரு நாள் சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு பழமொழி பார்த்துடலாம். என்னன்னா, சோழியன் குடுமி சும்மா ஆடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதாவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தேவை, நமக்கு நம்மளால அவங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து பேசுவாங்க. ஸோ அப்ப அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க? சோழியன் குடுமி சும்மா ஆடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது பழமொழி கிடையாது. எப்படி சொல்லணும்? சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது. அப்படின்னா என்ன? சோழியர்கள்னு இருந்திருக்காங்க. அவங்க தான் கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள், கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க தான் வந்து அந்த கலச தண்ணியை எடுத்துட்டு போய் கோபுரத்துல ஊத்தணும். அவங்களோட வழக்கம் என்னன்னா, நிறைய முடி வளர்த்து அதுல ஒரு குடுமி போட்டுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அவங்க வந்து இந்த சும் கலச தண்ணியை எடுத்துட்டு போறாங்க. அப்ப அந்த கலசம் நல்லா ஸ்டேபிளா இருக்கணும்னா தலைக்கு மேல ஏதாவது ஒரு பொருள் வைக்கணும். அப்ப அவங்க முடியையே வச்சு மேல கலச தண்ணியை எடுத்துட்டு போலாம் இல்லையா? ஆனா அவங்க முடி வைக்க கூடாது. அப்ப அதுக்கு என்ன பொருள் யூஸ் பண்ணுவாங்க? சும்மாடு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் அந்த பழமொழியில என்ன சொல்லியிருக்காங்க, சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது. அவங்க எவ்வளோ பெரிய முடி வளர்த்திருந்தாலும் அதுக்குன்னு பயன்படுத்தக்கூடிய சும்மாடை வச்சுதான் அந்த கலச தண்ணியை எடுத்துட்டு போய் கோபுரத்து மேல ஊத்தணும். அதை தான் இந்த பழமொழியில சொல்லியிருக்காங்க. சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது. இது பழமொழி. ஆனா இதனுடைய பொருள் என்னன்னா, ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த பொருள் அந்த இடத்துல குறிப்பிட்ட பொருள் இருந்தா மட்டும்தான் அந்த விஷயம் நிறைவு பெறும், வெற்றி பெறும். ஸோ எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னாலும் அதுக்கேத்த மாதிரியான ஒரு பொருள் அங்க இருக்கணும். அப்ப சும்மாடு அப்படிங்கிற ஒரு பொருள் இருந்தா மட்டும்தான் அந்த கலச தண்ணியை மேல எடுத்துட்டு போய் கோபுரத்து மேல அபிஷேகம் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் மீனிங். புரியுதா? இன்னைக்கு ஒரு பழமொழியோட மீனிங் புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்த வீடியோல கண்டிப்பா இன்னொரு பழமொழியோட நான் சந்திக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க டிஷ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you.